சொல்லி வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அதிக விமர்சையாக நடைபெறும். ரெண்டு ரெண்டு பேரை இப்போ பேசிடுவீங்களே என்னப்பா? RMS முருகேசனின் சார்பாக கவிதை குமார் அந்நியார் சார்பாக என்னதே அனன்யாவா? சரி, அதத்தை அப்படி எழுதியிருக்கியா? சரி, அனனியா சார்பாக 401. ரொம்ப நன்றி அண்ணே. இந்த கதம்ப நாடகம் சொல்லும் போது எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேராக பேசியிருப்பிய. கதம்பம்ன்றாங்களே ஒரு 16 மூலம் கட்டி வித்து வித்துக்கிட்டு இருப்பாங்களே. கதம்ப நாடகம்னா 3 பப்புன்னு 2 டான்ஸ் தான். நாங்கள் வாட்டுக்கு நடிச்சுக்கிறோம், நாங்கள் வாட்டுக்கு உள்ளே போவோம் வருவோம். நான் வந்து பொழுதுன்னைக்கு வருவேன். நான் தான் பிஆர்சி கண்ட்ரக்டர். போயிட்டு போயிட்டு வருவேன். மருதமணி டிரைவர் ஒரு தடவை வருவார், ஆல்ட்டு போட்டு போயிடுவார். இன்னும் ஒருத்தர் இருக்கேன், டயர் கழட்டுருவேன். அவன் தான் பூவரசி ஆள் பார்த்தீங்கன்னா 8 எருவு மாடு சென்னையாக இருந்த மாதிரி இருப்பேன். மடு அல்லும் போன வாரம் சீம்பால் மட்டும் 8000க்கு விற்றேன்.
சி சி
அந்த மாட்டுக்கு பிறந்தவன் தான்டா அவன். ஏலே ஒரு மிருதங்காரன் இப்போ தாண்டா உன்னைய பார்க்குறேன். மிருதங்காரன் மட்டும் கிடையாது ஐயா, பக்கமேல கலைஞர்களே, நீங்கள் 3 பேரும் சிரிச்சுக்கிட்டே இது பண்ணுறியாப்பா. நீங்கள் நல்லா இருக்கணும் தாமியலா. நீங்கள் 3 பேரும் ஒன்னே தான் சொல்கிறேன். கொங்கா பையமேனே எப்பயா
ஏன்னா சவுண்டா காணா
மணி மிருதங்கம் வாசிக்கும் போது எப்படி வாசிக்கிறேன் அது மாதிரி வாசி சிரிச்சுக்கிட்டே கண்ணா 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 அப்படின்னா பார்க்குற ஆளுங்க ஆடாடா அந்த மிருதங்காரன் அப்படி சிரிச்சு விட்டாண்டி. பொம்பளையாலாம் பேச 100 நாள் வேலையில் மிருதங்காரன் பட்டை ஓட்டு மசுறு இல்லாட்டாலும் சிரிச்சுட்டாண்டி. அப்படி சொன்னா நீ நல்லா இருப்ப. எப்போ பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டில் செயின் அக்கறைய மாதிரி எப்போ பார்த்தாலும் இப்படிதான் இப்படியே வாசிக்கிறானே. ஐயோ உன்னை வச்சு இந்த கம்பெனி நடத்தி எதில் விட்டு இன்னைக்கு வேணாம், புதன்கிழமை வாங்க.
வாயில.
இந்த என்னை என்னடா நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, பாசத்துக்குரிய அன்பு அண்ணன், மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர்கள் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து உடம்பு கனத்தாலும் உள்ளத்திலே நகைச்சுவையை ஊட்டக்கூடிய அன்பு தம்பி புதுக்கோட்டையைச் சேர்ந்த பூவரசன் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தண்டலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நாட்டிய தாரகைகள், நடன மங்கைகள், பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த விஜயா அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு தான் புதுசாக வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாம்பு டான்ஸு, கிளாஸை கவுறது எல்லாமே செய்யும். கிளாஸை கவுறது, மண்ணை வாரி தூத்துறது. அந்த புள்ள வந்துச்சுன்னா அந்த மேடை கிடெல்லாம் சல்லிலாம் பிடிங்கிடும். அருமையான ஆட்டக்காரி புதுக்கோட்டை ரஞ்சனி அவர்கள் மற்றும் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக்கொண்டு. ஆறுமுனிய கலையரசு எத்தனை பேச்சுக்கள் யார் பேசினாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக எதையும் தாங்குகிறான் இந்த உலக்க.
என்னடா பண்றது?
என் தம்பி மணிகண்டே 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும். என்ன திங்கிறத குறைக்கணும். அசால்ட்டாக திங்கிறேன். நேற்றுலாம் வீட்டுக்கு அன்பாலயத்துக்கு போயிட்டேன், போனாடு சொல்கிறேன், இன்னைக்கு 13 உளுந்த வடையும் ஒரு பருப்போட எடுத்துக்கிட்டேனேன்ட்டேன். நான் சொன்னேன், அந்த எண்ணெய் சட்டியை தூக்கிட்டு போய் கருவில் வச்சுட்டு திங்க வேண்டியதானடா தின்னி குதிமையன். ஏன்னா அன்பு தம்பி, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க ப்ரோ? சம்பளம் வேணுமா வேணாமா?
ஃபீலிங்லாம் இல்லைண்ணே,
ஃபீலிங் இல்லையாண்ணே?
பின்னாடி ஒரே கரைச்சலா இருக்கு. இதை முதல்ல விரட்டி விடணும், இதை ஹிம்சையா இருக்கு.
எறும்பு சாப்பிசை போட்டு விடு, இருந்துட்டு போறாப்பா, காசு கொடுக்குறோப்பா.
அதான்
ஆமாம் ஐயா, கொஞ்சம் தள்ளிக்கங்கய்யா, அவன் பாவம்யா. இல்லைன்னா அவனை போக சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து ரெண்டு வாட்டு கட்டிப்பிடி கட்டிப்பிடியா வாசிங்கய்யா. ஐயா விழா கமிட்டி ஐயா, சித்தி விநாயகர் ஐயா, இளைஞர் ஐயா, இந்த சைல நிற்கல போக சொல்லுங்க அம்மா, அவங்க பாவம். எதுக்கு இங்கே நிற்கிறீன்னு தெரியலையா ஐயா அத்தனை பேர். இல்லைன்னா அவனை கூட டேபிளோட தூக்கி விடு, மண்டை கண்டை உடஞ்சி நாடகம் நிற்கட்டும். அண்ணே பெட்ரோல் கொண்டு வீச முடியுமாண்ணே? ஏன் மேலே காவல்துறை எங்கள் அண்ணன் வந்திருக்காங்க. காவல்துறை அதிகாரி ஐயா, எங்கள் அண்ணன் தான் எஸ்ஐயா வந்திருக்காரு. அண்ணன் துப்பாக்கி இருந்தா என்னை சுடுனே, என்னால் தாங்க முடியலப்பா. உள்ளே போட்டா எடுக்கிற வர்ற ஆள், ஏ போட்டா எடுக்க வாங்க, நான் ஒன்றுமே சொல்லலை, நான் சும்மா இருக்கும்போது என் தலையில் கூட ஏறி எடு. நீ தண்ணியை போட்டுக்கிட்டு அரை கிலோ போயலை உதட்டில் வச்சுக்கிட்டு இப்படி வர்றேன், அல்லே போட்டோ எடுக்கலே பக்கத்தில் வர்றேன், ஐயோ நாய் விட்ட ஓட்ட வாடடா. பக்கத்தில் வந்துட்டு அண்ணே முத்தம் கொடுக்கணும்னு ஒருத்தன் இப்படியே கடிச்சு மசுரை எடுத்துகிட்டு போயிட்டேன். உங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய? என் அன்பு தம்பி ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை அமுது. உண்மையிலே இவன் குரலுக்கு நான் அடிமை. தேவா சார் வாய்ஸ் அப்படியே இருக்குப்பா. அப்படி யாரும் சொல்கிறாங்கன்னு நீ பாட்டு விஜய் டிவி போயிடாத. நமக்கு உள்ள டிவி இந்த டிவி போதும். இப்போ சிரிக்கிறேன் பாரு, இங்கே இங்கே வரு. ஆஹா என்னடா 30 வரல காணா.
என் அன்பு தம்பி எத்தனை பாடல் பாடினாலும் அம்மா பாடல் பாடுறதுக்கு சூப்பர். அம்மானா நீ போதும். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் 6 மணியும் பெண் பாடல். மணி அம்மா பாட்டு.
ஹலோ,
ஏன்பா நீ அழுகிற?
எனக்கு ஃபீலிங்கா இருக்குண்ணே.
அதுக்கு ஃபீலிங்கா இல்லை, நாளைக்கு எத்தனை அப்பம் திங்கலாம்னு ஃபீல் பண்ணுவேன்.
ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே. சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே அடி தூளே.
என்னப்பா நக்குவாளா இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே, செடிக்கு செடி நடுவே. என்னை பார்த்தா ஐயா நீ திங்க கிழமை சட்டி ஓடாமல் வேலைக்கு போயிட்டியாடா. உன் சட்டி தான் ஈரமாகும், நீ போட்டிருந்த கோமணம் என் பேம்பஸ் ஆகும். இலை நொப்பம் உண்டை நாடகத்துக்கு வந்தியா
நீ அழுகிற
நாதத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா? சிக்குவாளா நக்குவாளான்னு பாட்டு பாடுப்பா.
உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது. சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது. உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா. ஓ
பொண்ண போலாத்தான் என்ன பெத்தும் போட்டான், நம்மளை பெத்தாத்தான் கண்ணீரத்தான் பார்த்தா,
சொல்லி சொல்லி ஆறாது,
சொன்னா கதை தீராது.
சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னால் கதை தீராது. உன்னை போலாத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்தாத்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா.
ஒரே பாட்டில் மசாலா சாமானுக்கு காசு வாங்கிட்டானே. கடமலை அம்மா பற்றி மின்னல் பாய் சார்பாக 301. 301 சொன்னேன், 50 ரூபா தருவேன். என் தம்பி இல்லாட்டா நான் தரேன்டா போப்பா. என் தம்பி வந்ததே பெருசுப்பா. நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை முப்புள்ளி ஆனந்த் சசி எம்ஜிஆர் குட்டை வாடிவாசல் புகழ் சார்பாக ரூபாய் 501. இப்பத்தான் ஒருத்தன் மாட்டினேன். கோவை ஸ்பீடு ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ்னாலே ஸ்பீடு தானடா வாடா. கோவை ஸ்பீடு ஆம்புலன்ஸ் சரவணன் சார்பாக 101. அவன் எழுதுனது என்னதுன்னே தெரியலையடா. சரி, முருகா டிஜிட்டல் ஆடியோஸ் உரிமையாளர் பழனிசாமி சுப்பராயவட்டி பழனிசாமி அண்ணே. சரி, முருகா டிஜிட்டல் ஆடியோ சார்பாக 501. நன்றி உறவே. மிருதங்க சக்கரவர்த்தி மிருங்கத்துவான் கோடகிரி குமரன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன், எந்த கெட்ட வழக்கம் இல்லாத ஒரு மாமனிதன். அடுத்த பிள்ளை வந்துச்சுன்னா இவனை சேனை வைக்க சொல்லுங்க. பிள்ளை பெரிய ஆஸ்பத்திரியே எந்திரிச்சு வெத்தலையும் புயலையும் போட்டுக்கிருவேன். அருமையான வளப்புடா. ஏப்பா அவன் எச்சியை துப்பு வைப்பேன், யாரும் ரஸ்னா ஜூஸ்ன்னு குடிச்சு போறாது. ஏப்பா அவன் எச்சி ப்ரோ. எங்களது கோயில்பட்டியை சேர்ந்த புகழ்பெற்ற எத்தனை பேர் இருந்தாலும் இவனுக்கு ஒரு புகழை ஊட்டி விட்டு சென்றார் Vijay TV serial head Chandru sir. உலக கப்ளிங் மண்டையன் என்ற புகழ். என்னமோ பெரிய கவுன்சிலர் நிற்கிற மாதிரி தான். நீ அடிக்கிற அடியில் பாரு. இந்த வந்துருச்சு என் சிங்கம். அரை மணி நேரம் உரையாட்டுப்பா.
ஆமாம்,
ஆமாம்,
கடவுள் ஒரு சிலருக்குத்தான் கல்வி அறிவை கொடுப்பார், ஒரு சிலருக்கு செல்வத்தை கொடுப்பார், ஒரு சிலருக்கு பொன்னும் புகழையும் கொடுப்பார். ஆனால் கடவுள் தன்னுடைய குணத்தையே கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் எங்கள் அண்ணன் MK ராதாகிருஷ்ணன் மட்டும்தான். அது என்ன குணம்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவருக்கு உதவக்கூடிய மனம். உதவி செய்வது யாருக்குமே வராது, யார்கிட்ட வேணாலும் இருக்கும். ஆனால் அவரால் பல குடும்பம் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. அண்ணனுக்காக கோவில்பட்டி RMS Murugesan Ponnamaravathi வடக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் அவர்களாக 501 அன்பளிப்பு. நன்றிண்ணே.
நன்றி, ரொம்ப நன்றி.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்.
வாழ்த்துக்கள் என் தங்கங்களா, உடம் பிறப்புகளா, ரொம்ப ரொம்ப நன்றி. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை செய்வார். செல்வம் அடிச்சு விடுப்பா. ஓ சூப்பர். ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞரணி இந்த நாடகத்தை நடத்துறிய, ரொம்ப சந்தோஷம். இந்த நாடகத்துக்கு டீ செலவு மட்டும் எப்படி 32,000 ஒருத்தன் கொண்டு வந்துடுவேன். தூக்குச்சட்டியாக கொண்டு வந்து உள்ளே இறைச்சிட்டு இருக்கானடா. வாழ்த்துக்கள் ப்ரோ. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி அதிரடி எங்களுடைய அண்ணன் புதுக்கோட்டை AK அருள் அவர்கள் ஆள்ரொண்டை செய்ப்பார்கள். வாவ், வேற மாதிரி ப்ரோ. போதும் போதும், கைதட்டலாம். அருமையான அடி, அவன் சொந்த அடிதான் அதெல்லாம்.
ஆஹா ஆஹா.
நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் RMS Murugesan Muppulli Raja சார்பாக ரூபாய் 501. நன்றி தங்கங்களா. இவன் இந்த 100 ரூபாயை வச்சுக்கிட்டு 300 தடவை எந்திரிக்கிறேன். வேற எதுவும் அரும்பாறது பரப்பட்டுருச்சா? நான் தரேன்டா 500 ரூபா, நல்லாடுறா. இங்கே வா. என்ன ஒரு முங்கம்பட்டியா? முங்காம்பட்டி 6 கணேசன். சரி இங்கே வா, ஏபிசி சொல்லிட்டு போ. சரி போ போ என் தங்கம்.
ஹலோ ஹலோ
இங்கே வாரு, யூசந்திர கப்பை பிச்சு எழுதியிருக்கத.
சுத்தர்.
சங்கம்பட்டி வாடிவாச புகழ் அமரன் குரூப் சார்பாக ரூபாய் 501. எத்தனை தாள கலைஞர்கள் நாடக கலையில எத்தனை தாள கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாளம் இல்லை என்றால் நாடக கலை சப்புன்னு தான் இருக்கும் பாடல்கள்லாம். எங்கள் அப்பா தான் யூடியூப்பில் பார்த்துட்டு சொல்லி என்னை சத்தம் போட்டார். அடே MKR என்னப்பான்ட்டேன், அந்த தாளம் போடுற நீலகண்டனை யாரா நினச்ச தெரிலப்பா. ஆரஜமங்கலம் பக்கத்தில் அவங்களுக்கெல்லாம் எத்தனையோ ஏக்கர் நிலம் கிடக்கடா, பெரிய குடும்பத்து பையடா. இன்னைக்கு இந்த கலையை நம்பி வந்துட்டு அவங்க அப்பா வேணாம்னு சொன்னதுக்கு டவுசர்லாம் அவுத்து போட்டு ஓடியான்ட்டானா சின்ன வயசுல.
அப்பா அப்படிலாம் சொன்னுச்சானே.
ஆமாண்ணே, பெரிய குடும்பத்தாள். எங்கள் அண்ணனை எத்தனையோ மேடையில் நான் விளையாட்டுக்காக பேசியிருக்கேன், இன்னமேல் பேச மாட்டேன்,
பேசாதண்ணே பாவம்னே.
இன்னமே பேச மாட்டேனே. மன்னிச்சுக்கிட்டியாப்பா? எனக்கு தட்டி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டியாடா கோத்தா. வாடா வாடா என் தங்க.
இப்பதான்டா பேச மாட்டேன்னு கோத்தாங்குமாங்கிற.
எங்கள் ஆத்தா ஆத்தாவும் கூட பிறந்தவங்க, அதே உங்கள் ஆத்தா எங்கள் ஆத்தா உங்கள் ஆத்தா.
ஏ சர்ரா கோத்தா, நம்மளும் கோத்தாதான்டா.
ஆ நம்ம ஆத்தாவும் சரிடா. உண்மையிலே எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் அதை வளர்க்குற தாய் தகப்பனை பொறுத்த இருக்கு. எங்கள் அண்ணன் பிறந்த நேரம்தான் எங்கள் பெரியப்பா ஒரு பிளேட்டு வாங்கி விட்டார்.
ஆஹா,
அந்த பிளேட்டுக்கு பேர் ஐயையோ கம்பெனி.
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே.
நீ பிறந்த நேரம் அப்பா சொன்னாருன்னே. கிட்டத்தட்ட 30 வருஷமா எங்கள் பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் பிள்ளை கிடையாது.
ஐயோ கம்பெனி கம்பெனி கம்பெனி.
30 வருஷம் கழிச்சு பிறந்ததே எங்கள் அண்ணன். நீண்ட நாள் நேர்ந்தும் பிள்ளை இல்லைன்றனால எங்கள் அண்ணனுக்கு பேர் வச்சாங்க பாரு, நீல கண்டேன். உன்னைய வளர்க்க அம்மா அவ்வளோ கஷ்டப்படுச்சாமனே. 100 ரூபா சேர்த்தருவன்னு நடிக்கிறேன் பாரு. இவர்களெல்லாம் வாச்சாங்க அவங்களுடைய தொழில் சிறக்கிறதுக்காக. நீனும் இந்த தாளத்தில் என்ன முடியுமோ அந்த மாதிரி கிச்சு கிச்சுன்னு அடிச்சு விடு. நான் பாடுற பாட்டு கரெக்டாடி பாடவே இல்லடா வெண்ணமனே.
இன்னைக்கு என்ன பண்ண போறியோ எனக்கு தெரியல.
மதினி ஏலே பாட விடுங்கடா.
நீ பாடுறா.
தம்பி நீ சிரிக்க கூடாது, நான் அரைஞ்சு விடுவேன். அப்புறம் நீ வந்து அக்யூஸ்ட் மாட்டிக்கிட்ட.
ஐயோ,
இவங்க தான் ஜாமீன் எடுக்க போறாங்க 3 பேரும். மதினி நம்மத்தோட வாரேன். என்னடா பல் டாக்டர் லைட் அடிச்சு பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க? பேப்பாய் மைனை பார்த்தாடா.
எத்தனை புல்லு சொத்த புல்லு.
மதினி
ஆஹா ஆஹா,
மதினி பாட்டுக்கு என்னடா இப்படி தலைமுறை கடலை கொல்ல ஓரத்தில் ஊரா. தம்பி அவங்க சிரிக்கணும், நான் ஒரே எத்த மடுவில் ஏற்றி போறேன். அப்புறம்
எனக்கு சிரிப்பு வருதுடா. என்ன
ஊரா நடு சாமத்தில் சாமந்தி பூ தா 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 காரு போறத பாருங்க. ஏன்டா கும்மிக்கு தலை போட்டு இருக்கேன் என்னடா? தம்பி கேரளா பாட்டு நீயே கேட்டிருக்க மாட்டேன்.
ஆ பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ரோ.
கேரளா பாட்டு கரெக்டாக போடு, நான் வருவேன். கிழக்காத்தா சந்தன மேரம் வெகுவே
ஆத்தி
நகைச்சுவை அள்ளிட்டானடா மதுரை முத்து மாதிரி. வாங்க என் புத்துரு வாங்க, அடிக்க மாட்டேன் அண்ணே, வாப்பா என் தங்க வாப்பா.
அடிப்ப போலாம்.
இதை இப்படி பாடும்போது கீழே ஓட சொன்னேன் பாரு, அவனை மட்டும் சொல்லுங்க தங்கம்.
விசிறி மறப்பானா? கிழக்காத்தா சந்தன மாற வெகு வேகமா போத்திருக்கோ, பூப்பறிக்க போகலாமோ விமானத்தில் பெட்டலமோ தெல்லே லோலே. எல்லா பாட்டுக்கும் அப்படியே அப்படியே பஜனை குத்தா குத்துறான்டா. வெள்ளிக்கிழமை பஜனைக்கு வாயா போடு, வெள்ளிக்கிழமை பஜனைக்கு வா. இவன் பஜனைக்கு போறவன் தானா? கண்டுபிடிச்சிட்டான்டா. அப்ப மட்டும் கம்பு கூட்ட தூக்குறியான் பாரு, சுண்டலை ஒளிச்சு கொண்டு வர்றதுக்கு. சாமி வரப்போகுது, மீண்டும் சாமி வரப்போகுது. சார் போய் ஆதி ஒரு காலம், எங்க ஐயாக்கா உள்ள காலம் ஒரு மாதிரி இருந்துச்சு போகுது. என்ன இந்த பொம்பளையாள் ஊர இப்போ பக்கத்தில் இருக்க ஆளுகளை பார்க்குங்க. ஐயே அப்பா, இவ பக்கத்துலேயே உக்காந்தான், இவன் மங்கு மங்குன்னு சேலையை உறிஞ்சு குடிப்பாளே, நம்ம வேற பிடிக்கிறோமே. சாமி வருவது எல்லாத்துக்கும் வராது. ஆமாம், ஆம்பளையாளுக்கு பெரும்பாலும் சாமி. யாருக்கு பொன்னாடை? இவங்களுக்கு எல்லாத்துக்குமா? வாங்க பொன்னாடை பற்றி விடுங்க, அப்புறம் சாமியை கூப்பிடுவோம். கொஞ்ச நேரம் கருப்பு அங்கே இருப்பான் அந்த வரேன். என்ன பொன்னாடை ஒத்தணும்னு பொம்பளை பிள்ளை ரூமுக்குள்ள வராங்க. அதானே நான் பாவாடை விடைய உருவிட்டு வர போறேன். அவன் பேர் என்ன? ஏ தினேஷ், ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்ய விட. ஏ வினோத், எங்கள் அப்பா உன்னை நோத்தவங்கம்மான்னு சொல்கிறேன்டா, வர ஞாயிற்றுக்கிழமை பொழந்துறேன்டா அவனே. கோயிலாவை காணாமண்ணா. ஏ அது வேற, அது வேற மொட்டாட்டிப்பா. இது நம்ம கம்பெனி ஆளுக பூரா பூரா காலையில் போய் செங்கக்கல்ல இருப்போம் நாங்கள் எல்லாம். ஹலோ, இங்கே வந்திருக்கின்ற நாடக கலைஞர்களை வரவேற்கும் விதமாக எங்களது சங்கம்பட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞர் குழுவினால் நடத்தப்படும் 2ஆம் ஆண்டு நாடகத்தை முன்னிட்டு நாடக கலைஞர் அத்தனை பேருக்குமே பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறாரு. ஆமாம், எனக்கு முத போடுறாங்க, வாங்க. வயலு கேட்டா 6 மணி சக்கரவர்த்தி தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்கத்து கொண்டிருக்கும் கோயில்பட்டி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்தி இருந்து கொண்டிருக்கும் AK அருள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். தாளத்திற்கும் நீளமாக அங்கிட்டு போய் ஒரு சாச்சு கண்டேன், நீலகண்டேன் நீலகண்டேன் பயலுகட்டா.
ஹலோ, சங்கம்பட்டி அமரன் குரூப் சார்பாக MKR அண்ணனுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுகின்றது.
நன்றி சங்கம்பட்டி அமரன் குரூப்ஸ் என் அன்பு உறவுகளே. ஒளிபெருக்கி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது தென்மலை சவுண்ட் சர்வீஸ் நகரப்பட்டி. வாங்க.
நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் RMS Shanmuga Murugesh அவர்கள் சார்பாக MKR அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அதானே இங்கே வானே. ஆமாம்,
எங்களது தென்மலை சவுண்ட் சர்வீஸ் நகரப்பட்டி வாங்க.
ஆமாம், தென்மலை வாங்க.
தென்மலை வாங்க தங்கம்.
என்ன எண்ணுவதே இயற்க இயலாத எழிலுகளும் அணிந்ததான் எதற்கோ இந்த புண்ணிய பூமி. ஆம், அது வேறொன்றும் இல்லை, நமது தென்மலை சவுண்ட் சர்வீஸ் அவருடைய ஒளி ஒளி அமைப்பின் சார்பாக நண்பர்களாக, அதுபோக நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை சண்முகா RMS Murugesan அவர்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அண்ணன் MKR அவர்களுக்கு மலர் மாலையாக சூடுகின்றோம்.
நன்றி. இடியப்பம்
சங்கம்பட்டி செவ்வாழை சித்தப்பு சார்பாக பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகின்றது.
செவ்வாழே தாவுடா தாவு.
செவ்வாழை என்றே எப்படி இருக்கேன்? நவாப்பழம் மாதிரியே இருக்கேன். பேர் எப்படி வச்சாங்கன்னே தெரியல.
செவ்வாழே
பொன்னாடி போத்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் எங்களது சங்கம்பட்டி கிராமத்தார்களுக்கும் ஸ்ரீ சித்து விநாயகர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் வெளியூர்லேருந்து வந்திருக்கின்ற அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சார் பொண்ணை கொஞ்சம் வை. அப்போ எடுத்து கொண்டிருக்கின்ற 1 2 3 4 5 6 7 பேருக்கு பதிலாக ஒரு ஆள் வந்து மொத்தமாக மூட்டையில் கட்டிட்டு போடாங்க. வாடா Youtube 7 பேர்த்துக்கும் 7 துண்டு கொடுங்க. கொடுக்க வேணாம், இந்த கேமரா மறைச்சி மறைச்சி கட்டி விட்டு வந்துரு, மாட்டுக்கு கழுத்தில் கட்டின மாதிரி. என் தம்பி வந்துட்டேன், அலெக்ஸ் பாண்டி.
அலெக்ஸ்.
அலெக்ஸ் தம்பி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் கொடுப்பா. அப்புறம் கட்டி குளிக்க இல்லாமல் முண்டை மாத்திரி வாங்கி அவங்க. அவன் வாங்கிட்டு போக வந்தேப்பா, அவன் தாப்பா, அவன் தான் அத்தனை டீமுக்கு கட்டு. எங்கிட்டு எதை கொண்டு ஓடுவேன்னே தெரியாது.
ஓ ஏ.
Yes no. ஆதி ஒரு காலம் சங்கம்பட்டி கிராமத்தில் எங்கள் ஐயாக்க உள்ள காலம். எல்லாரும் நினைக்கிறீங்க இந்த கிராமத்தில் தான் நமக்கு பூர்வீகம்னு நினைக்கிறீங்க, கிடையாது. பாட்டன் பூட்டன் காலத்தில் பிழப்புக்கு வந்த ஊர் தான் அந்த ஊர். வரலாறை புரட்டி பார்த்தா எல்லாத்துக்கும் தெரியும்.